Pandian Store சீரியல்ல இந்த வாரத்திற்கான ப்ரோமோல நம்ம pandiyan thangamayilகிட்ட, ஏமா உன்னைய தான் ஒரு ஸ்கூல்ல வேலைக்கு சேர்த்து விட்டாச்சுல, வேலைக்கு போகாம இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அந்த ஸ்கூல் பிரின்சிபால் எனக்கு ஃபோன் பண்ணி ஏன் இன்னும் வரல அப்படின்னு கேக்குறாரு. நீ என்ன செய்யற, நாளையில இருந்து அந்த ஸ்கூலுக்கு வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. நம்ம thangamayilக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இப்ப என்ன பண்றதுனே தெரியல. ஏன் எப்படி போய் கிளாஸ் எடுக்கிறது, ஏன்னா முடியாது இல்லையா, சர்டிபிகேட் கூட இல்லவே இல்லை இல்லையா. இப்ப நேரா போயிட்டு saravanan கிட்ட, இல்ல இல்ல நான் வேலைக்கு போகல, நான் உங்களை பாத்துக்கிறேன் அப்படி இப்படின்னு ஏதேதோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா நம்ம saravanan அப்பா சொல்லியாச்சு, இதுக்கப்புறம் என்னால எதுவும் செய்ய முடியாது, நீ வேலைக்கே போயிடு thangamayil அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்புல நம்ம saravanan. இங்க thangamayil பதறதை பார்த்து நம்ம meena வுக்கும் raajiக்கும் டவுட் வர ஆரம்பிச்சிடுது. நேரா ஓப்பனாவே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் மயிலக்கா ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா, எந்த உண்மையா இருந்தாலும் சொல்லிடுங்க, ஏற்கனவே நகை விஷயத்துல உங்களை நான் மாட்டி விடல, அதே மாதிரி ஏதாச்சும் பிரச்சனையா இருந்தா என்கிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு கேட்டு பாக்குறாங்க. இப்ப thangamayil உண்மையை சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.